Welcome back to Saha Saranaagathi. We are in Noida, Sector 62, Sri Vinayak Sri Kartikeya Mandir.
Krishna, welcome back to Saha Saranaagathi. I know you are watching this channel regarding the temple. இன்னைக்கும் நம்ம இருக்கிறது இந்த நொய்டால செக்டர் 62ல இருக்கக்கூடிய விநாயகர் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ கார்த்திகேயன் டெம்பிள். அங்க வந்து தைப்பூசத்தன்னைக்கு காலம்பரை 7 மணிலேருந்து ஃபங்க்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. தடபுடலாம் நடக்கிறது. நிறைய பேர் காவடியெல்லாம் எடுத்து பண்ணியிருக்கா. இங்க 3 பக்தர்கள் நம்ம கிட்ட இருக்கா. 3 பக்தர்கள்ல ஒரு பக்தை நம்மளுக்கு முன்னாடி தெரியும். எப்படின்னா நம்ம சுவாமிநாத சுவாமியை பத்தி நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அப்பனுக்கே உபதேசித்தாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது சுவாமிக்கே வந்து குருவா இருந்தவர் அவர், குருசாமி சொல்வா. இப்போ என்னோட குருவா இருந்த மிஸ்ஸஸ் ரேணுகா மேடம் இருக்காங்க. உங்களோட பேர் கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
நீலா.
மிஸ்ஸஸ் நீலா நம்மளோட இருக்காங்க. நீங்க?
பிரியா ராஜு.
இவ 3 பேருமே பக்கத்துல இருக்க நொய்டாங்கிற இடத்துலயே 62 செக்டர்லயே பக்கத்துல இருக்கிறவா. அவ வந்து ரெகுலரா வந்து கோயிலுக்கு கைங்கரியம் நிறைய பண்ணிட்டு இருக்கா. அவ கிட்ட இன்னைக்கு தைப்பூசம்னா என்ன, why they are getting involved in this, what is so special about it, what makes it special. ஏன்னா நம்மளோட இதுல வந்து எல்லாமே தெரிஞ்சவா வந்து ரொம்ப நிறைய பேர் இருக்கா. ஆனா நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டா. நம்ம எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் நம்ம எல்லாருக்கும் நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். Let us start with Mrs Renuka madam, என்னோட குரு. சொல்லுங்க மேடம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் திருவிழாங்கிறது எல்லா முருகன் கோவில் உலக அளவு ரொம்ப பிரசித்தமான விழா. அது என்னதுனால பண்ணுறது அப்படின்னாக்க, குட் ஓவர் ஈவில்னு நம்ம சொல்கிறோம். கெட்டதை அழிக்கிறதுக்காக முருகனோட அவதாரம். சூரபத்மன் வந்து ரொம்ப எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தானா. உடனே தேவாரெல்லாம் போய் என்ன பண்ணுறதுனே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன பண்ணுறது, இவ எப்படி இவனை அழிக்கிறதுனே எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு. அப்போது சிவபெருமானோட நெத்தி கண்ணுலேருந்து ஒரு 6 பொறி கிளம்புறது. ஸோ அதை தான் வந்து 6 முகமாக நம்ம இது பண்ணிட்டு 6 முகமாக அவர் அவதரித்ததுனால அவருக்கு வந்து கையில வேலு கொடுத்து அனுப்புறா பார்வதி. ஸோ அந்த வேலை வச்சு அவர் சூரனை வதம் பண்றார். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த தைப்பூசம்னு பண்றோம். இது வந்து தை மாசத்துல பௌர்ணமியில இந்த பூச நட்சத்திரத்துல பண்றது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த கோவிலில் பொறுத்த வரைக்கும் கார்த்தாலேருந்து சுஜாதா சொன்ன மாதிரி காவடி எடுத்து பால் குடம் எடுத்து அதுக்கப்புறம் முருகனுக்கு ஸ்பெஷல் அலங்காரம் பலவித திரவியங்களில் வச்சு இது பண்ணியிருக்கா, அபிஷேகம் பண்ணியிருக்கா. அப்புறம் இந்த கோவில் வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பக்தர்கள் டெல்லி, என்சிஆர் எங்கெங்கெல்லாமோ வரா. இன்னைக்கு ஸ்பெஷலாக என்ன சொல்லணும்னாக்கா, ஒரு பக்தர் வந்து ஏதோ எதேச்சியா நேற்றுக்கு மெட்ராஸ்க்கு போனவர் அங்கே வடபழனியிலேருந்து முருகனுக்கு மாலை வாங்கின்னு வந்திருக்கார். ஸோ அந்த மாதிரி murugan எங்கெங்கேருந்தோல்லாம் யார்கிட்டேருந்தோல்லாம் தனக்கு வேணுங்கிறத பண்ணின்னு விடுறார். ஸோ அதனால அது ரொம்ப ஒரு பூசம், தைப்பூசம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு திருவிழா. எல்லாரும் நன்னா இருக்கணும், முருகன்ட்ட நாங்கள் பிரார்த்திச்சோம்.
இல்ல, பக்திங்கிறது நம்ம எல்லாரும் எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொல்லணும்னா, போன வருஷம் நான் நினைச்சுட்டே இருந்தேன், போன வருஷம் நம்ம வடபழனியில இருந்தோமே, இந்த வருஷம் நம்ம அந்த பழனி முருகனை பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சுட்டே வந்தேன். வந்து நினைச்சுட்டே இருக்கிறச்சே அவர் சொன்னார் அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து வடபழனிலேருந்து இங்க ஒரு மாலை வந்திருக்குன்னார். என்னமோ எனக்காகவே பிரத்யட்சமா அங்கேருந்து அமிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இதெல்லாமே வந்து நம்மளோட இமோஷன்ஸ் அண்ட் இதை தானே நம்மளுக்கு. நீங்க சொல்லுங்க, தைப்பூசத்துக்கு நீங்க என்னென்ன ஸ்பெஷலா பண்ணுவீங்க?
தைப்பூச பூஜைகள் இங்கே நாங்கள் இதுக்கு வந்து கோவிலுக்கு வந்து தான் எல்லா திருப்புகழ், அப்புறம் கந்தர் அனுபூதி,
பூஜைகள்.
கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம்.
அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் எல்லாமே சொல்லுவோம். வீட்லேயும் சொல்லுவோம். தைப்பூசத்துக்கு தனியாக ஏதாவது பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவோம் முருகனுக்கு. நாங்கள் இது தினமுமே வந்துட்டுருக்கோம் இங்கே கோவிலுக்கு. இது மட்டும் படிக்க மாட்டோம், நாராயணியம், பாகவதம் எல்லாமே சேர்ந்து படிச்சுட்டு இருக்கோம்.
இந்த வீடியோவை வந்து கிட்டத்தட்ட 18 கண்ட்ரீஸ்லேருந்து பார்க்குறா. நிறைய பேருக்கு வந்து திருப்புகழ்னா என்னமோ ஒன்று தெரியும். கொஞ்சம் திருப்புகழை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை.
திருப்புகழ் வந்து எழுதினது வந்து அருணகிரிநாதர். அவர் வந்து அழகாக murugan வந்து அவருக்கு அருள் பண்ணி அவரை வந்து முத்தை தரு அந்த ஒரு பாட்டை சொல்லி அதை பாட சொன்னால் அதுக்கப்புறத்துலேருந்து
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சார். அதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர் வந்து வாழ்க்கையே வெறுத்து போய் அவர் வந்து சொல்றாரு, நமக்கு எவ்வளவு தூரம்னு தெரியாது, நிறைய தீய காரியங்கள் எல்லாம் ஈடுபட்டு அவருக்கு வந்து ரொம்ப வியாதி வந்து ஒருத்தருமே அவளை வந்து கூட பிறந்தவாள்லாம் கூட அவளை வந்து அப்படியே ஒரு மாதிரி தூக்கி போடுறாங்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் போய் தன்னை உயிரை மாய்த்துக்கணும்னு போறச்சேதான் வந்து murugan அவருக்கு முன்னாடி தோன்றி இந்த இது பாடுன்ட்டு சொன்னா, முத்தை திருப்பதின்னு சொன்ன மாதிரி சொல்லுவாங்க.
இன்னைக்கு காலமே நீங்கள்லாம் ரொம்ப நல்லா பாடிட்டு இருந்தேன். Special compliment from Saha Saranaagathi side. எல்லாரும் வந்து இன்னும் நல்லா கண்டினியூ பண்ணணும்னு வேண்டிக்கிறோம். இப்போ நீங்க சொல்லுங்க மேடம், murugan அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து சின்ன குழந்தையா பாக்குறா, இல்ல வந்து சுவாமிக்கு உபதேசம் பண்ற பெரிய குருவாவும் பாக்குறா. உங்களுக்கு நீங்க how do you associate with Murugan?
முருகன்னா அழகுன்னு சொல்லுவா. எங்களுக்கு நாங்கள் இந்த கோயில் வந்து மண் தரையாக இருக்கிறதுலேருந்து வரோம். இந்த கோயிலுக்கு கும்பகோணத்துலேருந்து சுவாமிலாம் வந்து இறங்குறதுலேருந்து நாங்கள் அந்த டே ஒன்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு ஒரு நாள் கூட இந்த கோயிலுக்கு வராமல் இருக்க முடியாது. ஊருக்கு போனால் கூட எங்களுக்கு மனசெல்லாம் இங்கே தான் இருக்கும். இந்த சுவாமி சிலையெல்லாம் வந்து இந்த கோயிலில் இறங்குற அன்னைக்கு மழை கொட்டித்துனா கொட்டித்து, ஆனாலும் நாங்கள் எங்கள் ஒரு 4-5 ஃபேமிலி வந்து இங்கிருந்து போகவே இல்லை. அந்த முருகனை தூக்கும்போது அவளுக்கு அவ்வளோ வெயிட்டு. இந்த கோயிலில் வந்து மேஸ்திரி அவாள்லாம் இவ எங்கேயாவது கீழே வச்சிருவாளோன்னு ஒரு பயத்தில் நாங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கத்தினே
இப்ப நினைச்சா கூட புல்லரிக்கிறது அப்படியே எங்களுக்கெல்லாம்.
கோஷம்.
இருந்தோம். இங்கே இருக்கிறவாள்லாம் நீங்கள் கேட்டால் சொல்லுவோம், உங்களுக்கு எப்படி அப்போ அவ்வளோ பவர் வந்தது அப்படிம்பா.
அப்படியே மனசை விட்டு நாங்கெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போச்சு. மழை கொட்டுறது கொட்டுறது, அது அப்படி ஒரு மழை கொட்டிட்டு அந்த முருகனை தூக்க முடியாம அவெல்லாம் தூக்கின்னு வந்து அந்த ரூம்ல ஜலத்துல வச்சா. அதனால அந்த டே ஒன் இது மண் தரையா இருக்கிறதுல இருந்து நாங்க எங்க ஃபேமிலி வந்து இங்க வந்துட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பேர் வரா. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ எல்லாருக்கும் நடக்கிறது, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இந்த முருகன் எங்களுக்கு எல்லாம் நல்லது பண்றான் அப்படின்னு எல்லாருக்குமே மனசுல ஒரு திருப்தி இருக்கு. நாள் ஆக ஆக கூட்டமும் ஜாஸ்தி இருக்கு. எங்க கமிட்டி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. எல்லாரும் சொல்லுவா இவ ஏதோ கேட்டுட்டே இருக்கா அப்படின்னு. நம்ம ஒன்றும் நம்மளுக்கு எடுத்துன்னு போக போறதில்லை. எங்க முருகன் நல்லா இருக்கணும், எங்க ராமர் வெள்ளி கவுச்சா சீக்கிரம் இந்த ராமநவமிக்குள்ளார போட்டுக்கணும் அப்படிங்கிற ஆசை எங்க எல்லாருக்கும். அந்த வந்து ஆசை எங்களுக்கு நிறைவேறணும். எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்கும்.
இந்த கோயில்ல என்ன சன்னதி இருக்கு மாமா?
இங்க வந்து murugar சன்னதி இருக்கு, பிள்ளையார் இருக்கு, அது ரெண்டும் ஒரு இடத்துல இருக்கு. வெளியில வந்து சிவன், திரிபுர சுந்தரி, சந்திரமௌலீஸ்வரர், திரிபுர சுந்தரி, சிவபரிவார் இருக்கு.
சிவபரிவார்.
நார்த் இந்தியன்ஸ்க்காக வச்சிருக்கோம்.
நவகிரகம்
நவகிரகம், ஆஞ்சநேயர் இருக்கார். மேல மாடி ஆஞ்சநேயர், அங்க ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், குட்டி ஆஞ்சநேயரா இருப்பார், குழந்தை மாதிரி இருப்பார், சாந்த ஆஞ்சநேயர்.
சாந்த ஆஞ்சநேயர்.
விஜயேந்திர சரஸ்வதிகள் சொல்லியிருக்கார், சாந்த ஆஞ்சநேயரா வேங்கோ அப்படின்னு. எல்லாருக்கும் ரொம்ப சாந்தி கிடைக்கணும், மனசு திருப்தியா இருக்கணும், அதனால சாந்த ஆஞ்சநேயர் வேங்கோ அப்படின்னா அதனால அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கு.
வேலு ராமன்.
மேல ராம் பரிவார், நீங்க பார்த்தேன்னா ராம் வந்து அயோத்தி ராம்லல்லா மாதிரியே இருக்கும். அதனால யாராவது வராதவாலாம் இருந்தேன்னா நொய்டா செக்டர் 62 வந்து அவசியம் கோயிலை பார்த்துட்டு போங்க.
பியூட்டிஃபுல் லேடிஸ் மூணு பேரும் ரொம்ப அருமையா சொன்னா. அவள்கிட்ட ஒரு ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். இந்த நம்மளோட தியாகராஜ ஆராதனை இங்க நடந்தது, அதை பார்த்து நிறைய பேர், நான் வீடியோவை போட்டிருந்தேன் அதை. ஏன்னா I wanted everybody to know what is happening. நம்ம பேசுறதெல்லாம் நல்லதாவே இருக்கணும், பேசுறது எல்லாருக்கும் புரியுற மாதிரி நல்லதா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதா நடக்கணும். Promotion or anything which is happening should be for everybody. அந்த மாதிரி ஒரு இதில் நாங்கள் வந்து அந்த வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு மூணு ஃபேமிலி சென்னையில் இருக்கிறவா டெல்லி வந்திருக்கா. They happen to be visiting Delhi. அப்போ வந்துட்டு பார்த்துட்டு அந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்கு, thanks for ரெஃபரிங்னு ஃபீட்பேக் அனுப்பிச்சிருந்தா. நான் சொன்னேன், I didn't do anything, I just put that video அந்த மாதிரி போட்டிருக்கேன். பட் அங்கே இருக்கிற கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கிற டிவோட்டிஸ் தான் பண்ணுறா, அவளுக்கு தான் thanks சொல்லணும்னு சொன்னேன். இன்னைக்கு நீங்கள் இருக்கே, அதனால பிக் கான்ட்ரிபியூஷன் பண்ணதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks. And I hope we'll continue this more. நிறைய பேர் வாங்குவோம், நிறைய பேர் முருகனோட
இந்த கோவில்ல வந்து முருகன் நம்ம எவ்வளவு பிரசித்தமோ அவ்வளவு இது இவரோட இது. டெல்லி என்சிஆர்ல இவரை தெரியாதவாளே இருக்க முடியாது. இவரோட அலங்காரம், இவரோட ஸ்ரத்தை, இதெல்லாம் வந்து பார்த்தவாளுக்கு நிஜமாவே murugan நேரவே வந்து நிற்கிற மாதிரி தத்ரூபமா இருக்கும்.
இவரோட கைவண்ணம் ரொம்ப அழகு.
அவ்வளவு அழகா, அவ்வளவு ஸ்ரத்தையாகவும் அவ்வளோ நல்லா பண்ணுவார்.
விபூதி அலங்காரம், சந்தன அலங்காரம் எல்லா அலங்காரமும் ரொம்ப நல்லா பண்ணுவார்.
இப்போ வந்து நம்ம டிவோட்டிஸோட வியூஸ் கேட்டுட்டோம் இல்லையா? இப்போ வந்து பெருமாளுக்கு பக்கத்துல இருக்கிறவா யாரு அப்படின்னா இவாள்லாம் தான் இந்த மெயின் பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவா. நம்மளாம் இவாள்கிட்ட சொல்லி இவா வந்து பெருமாள்கிட்ட சொல்லி நம்மளுக்கு நடத்துறதா தான் ஒரு இது இருக்கு. இவர் வந்து திரு மணிகண்டன் அவர்கள். இவரை வந்து எந்த ஊர் சார் நீங்க?
மாயவரம்.
எங்க ஊர் பக்கத்துல, கும்பகோணம் பக்கத்துல சொன்னாலே எல்லாரையும் ஒரு கும்பகோணத்தோட இணைச்சு பார்க்கறதுல எனக்கு ஒரு திருப்தி. அது சொல்லி சொல்லி கும்பகோணம் நீங்க பேர் கேட்டாலே நம்மளுக்குலாம் ஒரு குஷி வந்துடும். ஸோ மாயவரத்துலேருந்து வந்திருக்கார் mister Manikandan and
Mohit Mishra Khan.
mister Mohit Mishra. இவ ரெண்டு பேரும் வந்து இந்த கைங்கரியம், இந்த கோயில் டெம்பிள் கைங்கரியம், அலங்காரம், அதில் அர்ச்சனைகள் அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா. காலம்பரிலேருந்து அவளோட இன்வால்மெண்ட் பார்த்தாக்க ஒரு நிமிஷம் கூட அவ ஜஸ்ட் டிஸ்ட்ராக்ஷனே இல்லை. அதான் நினச்சினேன், நம்மளுக்குலாம் ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா ஐயோ யார் பண்ணுறாளோ என்னமோ அப்படின்றோம். அவள்லாம் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டாள்னா 3 hours 4 hours பெருமாளோடய பேசிட்டு பெருமாளோடய இருந்துட்டு நம்மளுக்கெல்லாம் வந்து பெருமாளை காமிக்கிறதுக்கு அது light. Over to mister Manikandan from Mayavaram. அவர் வந்து அவரோட கைங்கரியம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய பாவம் அபவுட் பக்தி பேச போறார். So let's have Mr. Manikandan's words.
Ram Ram, நமஸ்காரம். ஸ்ரீ குருப்பியோ நம. ஸ்ரீ கணேசாய நம. கார்த்திகேயாய நம. இங்கே வந்து முருகனை வந்து நம்ம என்ன வழிபட்டாலும் அது நல்லபடியாக இதாக ஆயின்ட்டுருக்கு. சுவாமிகிட்ட செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், சஷ்டியாக இருக்கட்டும், விசாகமாக இருக்கட்டும், வந்து ரொம்ப பக்தியாக யார் வந்து ஒரு மனசார இது பண்ணுறாலோ அவளோட கைங்கரிகள் ஒரு கலியுக தெய்வம், பிரத்யக்ஷ தெய்வம்னு சொல்கிறா. அது உண்மையாக இங்கே இருக்குது. சுவாமி பிரத்யட்சமாக இங்கே இருக்கார். யார் வேணாலும் வந்து இங்கே வந்து அனுகிரகம் பண்ணிக்கோங்க. ராம் ராம்.
ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து மொழி, இனம் இதெல்லாம் பார்க்காம நம்ம எல்லாரும் ஒத்துமையா பக்தி அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நம்ம கனெக்டிங் டாட்ஸ் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு அன்பர் ஒருத்தர், அவர் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காரு அப்படின்னாரு. கும்பகோணத்துக்கும் திருச்சிக்கு எனக்கு தெரிஞ்ச 3 மணி நேரம் தான் டிஃப்ரென்ஸு. அவரோட ஒப்பீனியன்ல பக்தினா என்ன, முருகனுக்கு அவருக்கு என்ன அட்டாச்மெண்ட்? ஏன்னா ஒவ்வொரு பெருமாளும் வந்து அவளுடைய பக்தர்களுக்கு வந்து இம்மீடியட்டா தோழனா பார்ப்பான். அர்ஜுனன் வந்து தோழனா பார்த்தான், சக்காவா பார்த்தான், அது மாதிரி குருவா பார்த்தான். நிறைய ஸ்டேஜஸ் ஒரே தெய்வமா இருந்தா கூட நிறைய ஸ்டேஜஸ்ல நம்ம கனெக்ட் ஆயிக்கிறோம். இவர் எப்படி கனெக்ட் ஆயிருக்காருன்னு பார்ப்போம். சார் சொல்லுங்க சார், நமஸ்காரம். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல வந்து மீதி எல்லா கடவுள்களை விட இந்த தமிழ் கடவுள் முருகன் வந்து மிகவும் பரிச்சயமானவர். ஏன் அப்படின்னாக்க, தமிழில் வந்து முதல்ல இனி முருகன் என்றாலே அழகு, அழகு என்றால் முருகன் என்று ஒரு இனிய ஒரு சம்பந்தம் முற்காலத்திலிருந்து முதன் முதலாக பள்ளியில் படித்த போதே நமக்குள் ஏற்படுவது வெறு இயல்பு. தமிழ் இலக்கியங்களிலும் சரி, சங்ககால இலக்கியங்களிலும் சரி, தமிழர் பண்பாட்டிலும் சரி, தொடர்ந்து வரக்கூடிய ஒரே நிகழ்ச்சி முருக வழிபாடு. நீங்கள் எப்போதும் சற்று யோசித்து பார்த்தால் தெரியும், மீதி கடவுளோட சிவனை பற்றி நாயன்மார்கள் பாடியிருப்பார்கள், மற்றும் நம்ம பெருமாளை பற்றி மற்றவர்கள் பாடியிருப்பார்கள். ஆனால் முருகக் கடவுள் சாதாரண பொதுமக்களுக்குடைய இதய நாதத்திலே அவர்களுடைய குரலை கேட்கிறார். அதனால் குமரன் முருகன் என்று சிறு வயதிலிருந்தே நமது பள்ளி பருவத்திலிருந்தே இயல்பாகவே ஒரு பற்று, அதை பக்தி என்று சொல்லலாம், ஆனால் பற்று என்று சொல்லலாம். பக்தி என்பது அது மற்றவர்கள் போல you cannot define it that இதுதான் பக்தி. இது ஒரு அன்பை பக்தியாக இருக்கலாம். எப்படி நாயன்மார்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் பெருமாள் சிவனிடம் ஏற்பட்ட காதலாகவும் இருக்கலாம். ஆனால் முருகனிடம் காண்பது சாதாரண இயல்பான பொதுஜனங்களோட ஒருவரோடு ஒருவராக, நம்மிடையே ஒருவராக, நம்மை காக்கும் கடவுளாக முருகக் கடவுள் எப்போதுமே இருந்து வருகின்றார். அதனால் அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு. என்னோட வீட்டிலிருந்து இது ஒரு 4-5 நிமிஷங்களில் இருக்கும் என்று எதிரே பார்க்கவில்லை. அதுவரை இல்லாத பக்தி பக்கத்திலே இந்த ஆலயம் வந்தவுடன் அப்படியே என்னை தொற்றிக் கொண்டது.
கோவில்.
முருகன் என்னை பற்றி கொண்டார். எனக்கு பக்தி இருக்கா என்பது சற்றே ஐயப்பாடுதான். பார்த்தா முருகன் என்னை கட்டி கொண்டது, என்னை இங்கே இழுத்தது. இது ஒரு திரும்பி பார்க்கும்போது ஒரு வரலாக தெரிகிறது. சிறிய கோவிலாக வந்தது. அதை பார்த்து கொள்ளும் பொறுப்பும் அதை கோயிலுடைய அவரை தினமும் வழிபாடு செய்வது மற்றும் கோயிலை பராமரிக்க ஒரு சிறிய ஒரு பணி எனக்கும் கிடைத்தது.
தொண்டு.
அதிலிருந்து என்னை தொற்றிக் கொண்டது. அதிலே பங்கேற்றுக் கொண்டேன். சிறிய கோயிலாக இருந்தது.
ஓகே, இதை வந்து அப்சர்வ் பண்ண ஒரு 3-4 ஹவர்ஸ் நான் கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அப்சர்வ் பண்ணது என்னன்னா, தம்பதி சமேதராக சேர்ந்து அவ வந்து கைங்கரியம் பண்ணுறா. ஒய்ஃப் வந்து அவாளால் முடிஞ்ச பாட்டு, அவாளால் முடிஞ்ச நாமகரணம், அவாளால் முடிஞ்ச லெவலில் வாலண்டியர் பண்ணிட்டு இருக்கா. உங்கள் ஒய்ஃபு ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வந்து இந்த சர்வீஸில் நிறையா இன்வால்வ் ஆகணும், நிறைய பேர் இன்வால்வ் பண்ண வைக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். சொல்லுங்கள், உங்களோட ஜாயிண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் ஏதாவது மிராக்கல் அது நடந்திருக்கா?
எல்லாமே மிராக்கிள் மேடம். உங்களுக்கு நிஜமாவே ஒரு நடத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்த புதுசில் நான் போய் ஏடிஎம் கார்டில் எடுக்கிறச்சே என்னோட கார்டு முதல்ல வந்து யாரோ திருடி வந்து என்னுடைய கார்டு போல க்ளோன் பண்ணிட்டு அதிலேருந்து பணம் மாட்டி சென்று கொண்டே இருந்தது. எனக்கு மனம் பய வைத்து என்ன அது தட்டு நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி பணம் போகிறதே அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு ஓடி வந்து என்னோட மருமகளிடம் சொன்னேன். அவள் அப்பா உடனே கார்டை கேன்சல் பண்ணா, இதுக்காக don't get That is பயப்படாதீங்கோ அப்படின்னு சொன்னார்.
ம்.
சற்றே நிலை கொண்டு என்னப்பா கோடி கோடியாக பார்த்துட்டு இங்கே போய் கோட்டை விட்டுட்டேன்னு நினச்சேன் நான் அதை.
ம்.
பட் ஆனால் சரி அகிலாண்டேஸ்வரி பார்த்து பாரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நான்.
Super super,
அப்புறம் வந்து யாரும் சொன்னால் நீங்கள் எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, நான் வேணால் ஃபோன் பண்ணுறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு. நான் நினச்சேன் நமக்கும் யாரையுமே தெரியாது, அதுவும் மொழி தெரியாத இடம் வேற, இனிமேல் நம்ம யாரையும் தெரிஞ்சுட்டு அதை போய் யார் இப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? சற்று மனசுக்குள்ள ஒரு நிச்சயமற்ற தன்மை. போலீஸ் ஸ்டேஷன் போனோம், எழுதி கொடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் என்னடா இது அப்படின்னு மனசில் இருந்தது. பேப்பர் கூட படிக்கிறத கொஞ்சம் 2 நாளைக்கு விட்டுருந்தேன் இது. அப்புறம் வந்து திடீர்னு வந்து மேடம் எங்கள் ரேணுகா மேடத்துக்கு ஃபோன் வந்தது, உங்கள் பேர் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குன்னா. என் பேர் எதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருதுன்னு எனக்கு ஆச்சரியம். நான் அது வரைக்கும் பார்க்கல. அப்புறம் தான் பார்த்தது, இது மாதிரி அவர் பிஹெச்டியில் சேர்ந்தவர், இது மாதிரி குறிப்பிட்ட விநாயகர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க அவரோட தொலைந்து போன பணம் கிடைத்து விட்டது, போலீஸ்காரர்கள் திருடர்களை பிடித்து விட்டாங்க.
very good. ம்.
பிறகு எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்தது, நீங்கள் உடனே வாருங்கள் ஸ்டேஷனுக்கு. சென்று பார்த்தேன். பிறகு சொன்னாங்க, நீங்கள் கோர்ட்டில் போய் நீங்கள் அந்த பணத்தை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டோம். எனக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், என்ன என்று எனக்கே தெரியாத, என்னையே எனக்கு தெரியாத போது கடவுள் எங்கிருந்தோ வந்து நேராக கைக்கு அவர் பீரோலே பணத்தை என்கிட்ட கொடுத்த, தொலைந்த பணத்தை கொடுத்த போது என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை.
ம்.
இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் மற்றவர்கள் சினிமாவில் பார்த்திருப்போம், நேரில் நிஜமாகவே கண்டபோதுதான் தெரிந்தது.
நேரில் அனுபவிச்சு
இந்த முருகப்பெருமானின் கருணையை தெரிந்து கொண்டேன் நான். இது வாழ்க்கையில் இது மாதிரி பல சம்பவங்கள் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இவர் வந்து கோடி கோடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார். கேட்டதெல்லாம் கொடுக்கிறார். நமக்கு வேண்டாத கூட மக்களுக்கு எது வேண்டுமோ அதை பார்த்து கொடுக்கிறார். இவர் கொடுக்கும் தெய்வம் இவர்.
இவங்களோட பணி இன்னும் சிறக்க நம்மளும் சேர்ந்து வேண்டிக்கலாம், அவங்களையும் சேர்ந்து நம்மளுக்கும் சேர்த்து வேண்டிக்க சொல்லலாம். So we'll connect with you with more updates about this temple soon. So stay tuned. Radhe Krishna. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி மேடம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இந்த சக சரணாகதி ஆன்மீக சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க, இது வந்து இலவசமான சேனல். 1000க்கும் மேற்பட்ட கோவில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்கள் பதிவு பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைப் வந்து ஃப்ரீ தான். ஃப்ரீயாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ஏற்ற டைம், கன்வீனியண்ட்டாக இருக்கிற டைமில் பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த கோயிலை பற்றிலாம் இன்ஃபர்மேஷன் தெரியணும். So if you're வாட்சிங் this channel for the first time, subscribe to this free channel once and watch all the videos fully free at your own convenience. And if you like the videos, like and comment positively in the YouTube and share it with your near and dear ones. Support this channel by way of adding me to your groups or sharing this video link with many contacts so that they can also get the benefit of watching this temple videos. Stay connected, stay supportive. Radhe Krishna. Coming up with another temple video soon. Radhe Krishna.